மார்க்கெட்டில் கத்தரிக்காய் விலையை கேட்டு கலங்கி போய் நின்ற சமயத்தில்தான் அவர் அருகில் குரல் கேட்டது. என்ன நாகநாதா, கறிகாயெல்லாம் வாங்கியாச்சா? திரும்பி பார்த்தார். ஓ, ரகுராமன், அவரது அலுவலக சிநேகிதர், குடும்ப தொடர்பும் உண்டு. நீ எங்கப்பா இந்த பக்கம் அதிசயமா என்றார் நாகநாதன். காய்கறி வாங்குவது, ரேஷன் கடைக்கு போவது இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம் என்பது ரகுராமனின் நினைப்பு என்பது இவருக்கு தெரியும். அட திடீர் விருந்தாளிகள்பா, வேற வழி இல்லாம வந்துட்டேன். டிவியில கிரிக்கெட் மேட்ச் பார்க்க முடியாம தடங்கல். அவர்களின் பேச்சு ஆபீஸ் சமாச்சாரங்களில் தாவி எதிரிலிருந்த சினிமா போஸ்டரில் வந்து நின்றது. அதோ பாரு நாகநாதா, எவ்வளவு அசிங்கமான போஸ்டர். சின்ன பசங்க கெட்டு குட்டி சவரா போயிடுறாங்க. உண்மைதான், வயசுக்கு வந்த பொண்ணை வச்சுக்கிட்டு வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு திண்டாடுறோம் என்று இழுத்தார் போல் நிறுத்தினார் ரகுநாதன். ஏதோ நீ சொல்ல வர்ற மாதிரி இருக்கே ரகுநாதா, ஏன் தயங்குற, சொல்லு. அது உன் வீட்டுக்கு நேற்று யாராவது விருந்தாளிங்க வந்திருந்தாங்களா? இல்லையே. ஏன்? வந்து உன் பொண்ணு சுதாவை. அட சொல்லுப்பா என்றார் நாகநாதன் தவிப்புடன். சுதாவையும் கூட ஒரு பையனையும் நேற்று ஐஸ்கிரீம் பார்லர்ல பார்த்தேன் என்றவுடன் திக்கென்று இருந்தது நாகநாதனுக்கு. ஜஸ்ட் ஒன்றுமில்ல, இருந்தாலும் வயசு பொண்ணு கண்ட சினிமாவையும் பார்த்துட்டு காதல் கீதல்னு ஏமாந்துடக்கூடாது பாரு, எதுக்கும் ஜாக்கிரதையா இருப்பா என்றவரை அதிர்ச்சி விலகாமல் பார்த்தார். சுதாவா இப்படி? பகீரென்று இருந்தது அவருக்கு. கல்லூரியில் கடைசி வருடம் படிக்கிறாள். குழந்தை என்று அவளை நினைத்திருப்பது எவ்வளவு பெரிய மடத்தனம் என்ற எண்ணமும் ஓடியது. அதற்கு மேல் காய்கறி வாங்க முடியவில்லை. உடனே வீட்டுக்கு போக துடித்தது. உள்ளத்தின் பரபரப்பு நடையில் தெரிய விறுவிறுவென்று வீட்டை நோக்கி நடந்தார். என்னங்க போன வேகத்திலேயே திரும்பிட்டீங்க என்று வரவேற்றாள் மனைவி. சுதா எங்க? மாடியில படிச்சிட்டு இருக்கா. ஏன் கீழே படிக்க கூடாதா? என்ன கேள்வி இது திடீர்னு என்று புதிருடன் கணவனை பார்த்தாள் ஜானகி. சரி சரி, போய் வேலையை பாரு. என்னங்க திடீர்னு கோபம்? நேத்து மதியம் எங்க போயிருந்த நீ? சினிமாவுக்கு புது படம், பக்கத்து வீட்டு ஆச்சி கூப்பிட்டாங்களேன்னு போனேன். ஏன் நீ இப்படி பொறுப்பு இல்லாம சினிமா டிராமான்னு அலைகிறதுனால தான் உன் மகளும் இப்படி இருக்கா. சுதாவா எப்படி இருக்கா? ஒண்ணுமில்ல, நான் எல்லாம் பாத்துக்கிறேன் என்று சிடுசிடுத்தார். குளத்தில் கல்லை விட்டெறிந்த கதையாய் அவரின் தெளிந்த மனதில் ரகுராமன் கல்லை விட்டெறிந்து விட்டார். அலையலையாய் குழப்பம். உண்மை முழுதும் தெரியாமல் எதையும் பேசவும் தயக்கம். மெதுவாக மாடி ஏறினார். யார் அந்த பையன்? ஒருவேளை இதே தெருவில்தான் இருக்கிறானோ? அதனால் தான் படிக்கிறேன் பேர்வழி என்று சுதா எப்போதும் மாடியில் இருக்கிறாளோ? கண்காணிக்க வேண்டும். விபரீதமானால் அசிங்கமாயிற்றே.
மொட்டை மாடியின் வலது மூலையில் இவருக்கு முதுகை காண்பித்தபடி சுதா எதையோ எட்டி பார்ப்பது தெரிந்தது. மாட்டிக்கொண்டாளா? கையும் களவுமாய் வசமாய் சிக்கினாள். பூனை நடையில் அவளை நெருங்கி, அட ச்ச! மாடியிலிருந்த கல்லில் கால்பட்டு அது உருண்டு சுதா திரும்பி, போச்சு, எல்லா திட்டமும் காலி. என்னப்பா வந்ததே தெரியலையே என்றவளை தீர்க்கமாய் பார்த்தார். முகத்தை எப்படி அப்பாவித்தனமாய் வைத்து கொண்டிருக்கிறாள். இதை பார்த்து தானே இன்னும் சிறு பெண் என ஏமாந்து விட்டோம். என்ன பண்ற? படிச்சிட்டு இருக்கேன். கையில புத்தகத்தை காணோம். அதோ என்று எதிரிலிருந்த கைப்பிடிச்சுவரை காட்டினாள். புத்தகம் அதன் மேலே சிறு கல்லும் இருந்தது பறக்காமல் இருக்க. புத்தகத்தை அங்க வச்சுட்டு இங்க எப்படி படிப்ப என்றார் குத்தலாக. கீழே ஏதோ தும்முன்னு சத்தம் கேட்டுச்சுப்பா, அதான் வேடிக்கை பார்த்தேன். ஓஹோ, கோடி வீட்டு கணேஷ் இல்ல, பிஎஸ்சி படிக்கிறானே அவன்தான். யார் மேலேயோ சைக்கிளை மோதி ஒரே காமெடியா போச்சுப்பா என்று சிரித்தாள். அப்படியானால் கணேஷ் தானோ இவளுடன் நேற்று சுற்றியவன்? இவருக்குள் ஒரு கணக்கு போட்டு பார்த்தார். என்னப்பா கூண்டுல நிக்க வச்சு கேட்குற மாதிரி கேள்வி கேட்குறீங்க? கொஞ்சம் முன்னாடி கீழே அம்மாட்ட கூட ஏதோ வேகமா பேசினது காதுல விழுந்துச்சே. இது நிச்சயம் பொய்தான். அனைத்தையும் கவனிக்கிறாள். குற்றமுள்ள நெஞ்சல்லவா பயம் அவளுக்கு. அதனால்தான் நான் செய்வதை கூர்ந்து கவனிக்கிறாள். என்னப்பா? நேரடியாக விஷயத்துக்கு வரவும் தயக்கமாயிருந்தது. ஆமாம், காதலிக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் உண்மையை எதிர்கொள்ளவும் பயமாயிருக்கிறது. சரி சரி, கீழே வா என்றபடி படி இறங்கினார். கடைசி பாடம் படிச்சுட்டு இதோ வந்துடுறேன் என்ற சுதாவின் குரல் அவர் பின்னால் கேட்டது. கீழே ஜானகி யாரிடமோ வம்படிப்பது காதில் விழுந்தது. யாராயிருக்கும்? ஒரே போரு போபானு, என்ன படம் எடுக்கிறான்? எதிர் வீட்டு கீதா சொன்னாலேன்னு போனேன். ஆ ஊன்னு புகழ்ந்தா. இதை போய் எதையும் நம்ம கண்ணோட்டத்துல தான் பார்த்து எந்த முடிவும் எடுக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தவங்க பேச்சை நம்புனா இப்படித்தான். இவர்கிட்ட வேற இந்த அருவ படத்தை பார்த்ததுக்கு கொஞ்சம் முன்னாடி திட்டும் வாங்கிட்டேன். பளிச்சென்று அவருக்குள் மின்னல். ரகுராமன் பேச்சினால் தானே தனக்குள் இவ்வளவு குழப்பம். அவர் பேசியதை மனதில் பதித்து கொண்டு அப்படியே பார்ப்பதால் தானே சுதாவின் ஒவ்வொரு செயலும் சந்தேகமாய்ப்படுகிறது. அவர் சுதாவை பார்த்தது வேண்டுமானால் உண்மையாயிருக்கலாம். ஆனால் சுதாவை விசாரித்தால் தானே உண்மை தெரியும். ஒருவேளை சுதா தான் நினைப்பது போல வெகுளியாகவே இருந்துவிட்டால்? மாடியிலிருந்து சுதா வருவது தெரிந்தது. என்னப்பா என்னாச்சு இன்னைக்கு உங்களுக்கு? ஒன்றுமில்லம்மா, ஆஃபீஸ் டென்ஷன். எங்கேயாவது நான், உன் அம்மா, நீ 3 பேர் வெளியே போய் வரலாமா? குட் ஐடியா என்று குதூகலித்தாள். ஐஸ்கிரீம் பார்லருக்கு உன்னை கூட்டிட்டு போய் ரொம்ப நாளாச்சே, அங்கேயே போலாமா என்றபடி சுதாவை நோக்கினார்.
பரவாயில்ல என்று யோசித்தவளை படபடப்பாய் பார்த்தார். என்னம்மா? அது நேற்று தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், அதான் கொஞ்சம் யோசித்தேன். யாரோட போன என்றார் சஸ்பென்ஸ் தாங்காமல். என் தோழி மாலாவுக்கு நேற்று பிறந்த நாள், ஐஸ்கிரீம் பார்லர் கூட்டிட்டு போனா. வழியிலேயே அவ அண்ணனை பார்த்தோம், அவனும் எங்களோட வந்தான். கம்ப்யூட்டர் படிக்கிறானா, வயலின் கூட நல்லா வாசிப்பானா. அவனை பற்றியே பேசி அறுத்து தள்ளிட்டா மாலா. ஒரே போர் என்று தோளை குலுக்கிய மகளை நிம்மதியுடனும் தன் குழப்பத்தை நினைத்து வெட்கத்துடனும் பார்த்தார்.